காதல் கிளிகள் தந்த கலை உலக இயக்குனரின் வாரிசு. சரிதானையா? காதல் கிளிகள் தந்த கலை உலக இயக்குனரின் வாரிசு இவர். தப்பாது இப்போது காதல் கவிதைகள் தந்து நிலை நிறுத்துகிறார் தந்தையின் புகழை. தப்பாது இப்போது காதல் கவிதைகள் வலைத்தளத்துல தந்து நிலை நிறுத்துகிறார் தந்தையின் புகழை. மோதல் எதுவும் வராது இவரிடம் பழகினால். மோதல் எதுவும் வராது இவரிடம் பழகினால். சாதனை என்று சொன்னால் சாதனை என்று சொன்னால் இலக்கிய தளம் கண்டு, நிழல் இலக்கிய தளம் கண்டு கற்றோரின் உரைகளை எல்லாம் அறிவு தளத்திற்கு வலைத்தளம் வழி வழங்கி வருகிறார். இப்பவும் நேரலையில போய்கிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சி. அவருடைய லிங்க் மூலமாகவும் போயிட்டு இருக்கு. ஏழு எட்டு லிங்கில் அவருடைய லிங்கும் ஒன்று. இவரது பணி இனிமை தமிழுக்கு மகுடம் சூட்டுக்கும். தங்கத்தை உரசி பார்க்கும் இவரை தங்கத்தை உரசி பார்க்கும் இவரை அப்ரைசரு இந்த அரங்கம் உரசி பார்க்க போகிறது இன்று. தங்கத்தை உரசி பார்க்கும் இவரை இந்த அரங்கம் உரசி பார்க்க போகிறது இன்று. சொக்க தங்கமாய் வருக. நாளிதழ்களுக்காக சொக்க தங்கமே, நாளிதழ்களுக்காக பக்கம் பக்கமா எழுதி இருந்தாலும் காலத்திற்குள் வாசித்து கண்ணியம் காக்க வேண்டுகிறேன் இந்த கவிஞன்.
யாவருக்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசிவிற்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு ஒரு இன்னுரைதானே என்று திருமந்திரம் சொல்லி வந்தாச்சு திருவிழா புத்தக திருவிழா, வந்தாச்சு திருவிழா புத்தக திருவிழா, பொருணையில் பெருவிழா, வாசிப்பாளர்களுக்கு வசந்த விழா. குதூகுலமாய் குழந்தைகளும் கூட்டி வர புத்தகங்கள் புரட்டி பார்க்குது, பறவைகள் போல் சிறகு விரித்து கைகள் ஆட்டுது, பறவைகள் போல் சிறகு விரித்து கைகள் ஆட்டுது. பெரியவர்கள் இளைஞர்களுக்கு கொண்டாட்டம், பல்வேறு அறிஞர்கள் கலைஞர்கள் எழுத்தாளர்கள் கவிஞர்கள் காண கூட்டம் திரளுது. நாளும் இங்கே புத்தக வெளியீட்டு விழா, கருத்தரங்கம், வழக்காடு மன்றம், பட்டிமன்றம், பேச்சரங்கம் உண்டு. இதோ இன்று போல் கவியரங்கமும் உண்டு, கவிச்சுவையும் உண்டு. நாளும் இங்கே புத்தக வெளியீட்டு விழா, கருத்தரங்கம், வழக்காடு மன்றம், பட்டிமன்றம், பேச்சரங்கமும் உண்டு. இதோ இன்று போல் கவியரங்கமும் உண்டு, கவிச்சுவையும் உண்டு. தமிழ் கொண்டு விளையாடி செந்தமிழ் பொன் தமிழ் வழக்கு சொல் தமிழ், இது சுயம்பு தமிழ் உயர்தமிழ், இது சுயம்பு தமிழ் உயர்தமிழ் உன்னத தமிழ் உலகத் தமிழை வணங்கி வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் மன்னே என்று தமிழே அறிஞர் பெருமக்களே அரங்கத்திற்குள் அமர்ந்திருக்கும் அறிவார்ந்த மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி, தினசரி நாளிதழ்களில் ஏதாவது ஒரு வகையில் இலக்கிய செய்தியில் இடம்பெறும் சூட்சமத்தை, தந்திரத்தை, மாயவித்தையை அறிந்திருக்கும், புரிந்து செயலாற்றும், விளம்பரத்திற்கே விளம்பரம் கடினம் காட்டும் மகா மன்னன் மாமன்னன் நெல்லையின் கவியரங்க கவிவேந்தர் பொன் தெரித்த மேற்கில் உதித்து அகம் சொல்லும் முகம் இவன் சரஸ்வதி தாயின் கடைக்குட்டி கடையேழு வள்ளல்களில் மேலும் ஒருவராக சேர்க்க வேண்டிய புனி மனிதர் புனிதர் எங்கள் அன்பு செல்வமணியாரே, உங்களுக்கும் வணக்கம் சொல்லி.
வாரிசு கரெக்டா இருக்கா?
நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? மேன்மைப்படுத்தும் என்று தானே கவியரங்க சூழரை மேன்மைப்படுத்தும் என்று தானே கவியரங்க சூழரை செய்திகள் படித்து சேர்க்கிற விஷயங்களை தகவல்களை தெரிவிக்கும் நாளிதழ்கள் மகிழ்ச்சி ஊட்டும், அறிவின் கிளர்ச்சி ஊட்டும். மாதா பிதா குருவிற்கு அடுத்ததாக நாளிதழ்கள் அறிவை மேன்மைப்படுத்தும். மாதா பிதா குருவிற்கு அடுத்ததாக நாளிதழ்கள் அறிவை மேன்மைப்படுத்தும். நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? பரவசப்படுத்தும், பகிரங்கப்படுத்தும், பரிந்துரைக்கும், பரிகசிக்கும். பரவசப்படுத்தும், பகிரங்கப்படுத்தும், பரிந்துரைக்கும், பரிகசிக்கும். பெருந்தலைவர்களின், அரசியல்வாதிகளின், அறிஞர்களின், கவிஞர்களின் கூற்றுகளை படிக்க வைத்து உணர வைக்கும், உத்வேகப்படுத்தும், ஊக்கம் தரும். பெரும் தலைவர்களின், அரசியல்வாதிகளின், அறிஞர்களின், கவிஞர்களின் கூற்றுகளை படிக்க வைத்து உணர வைக்கும், உத்வேகப்படுத்தும், ஊக்கம் தரும். நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? சில நேரங்களில் முயற்சி ஊட்டும், சில நேரங்களில் மிரட்சி ஊட்டும், வறட்சி செய்திகள் துவள வைக்கும், வளமை செய்திகள் நெகிழ வைக்கும், அழகிய அறிவிப்புகள் அரசு துறையின் உறுதித்தன்மையை உணர வைக்கும், அழகிய அறிவிப்புகள் அரசு துறையின் உறுதித்தன்மையை உணர வைக்கும். நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? முதல் பக்கமோ இரண்டாம் பக்கமோ அனுமான செய்திகள் கிசுகிசுக்களை தந்து கொசுறு தகவல்களில் கொக்கரிக்கும் தன்மையில் தனிமைப்படுத்தும். அனுமான செய்திகள் கிசுகிசுக்களை தந்து கொசுறு தகவல்களில் கொக்கரிக்கும் தனிமையில் தனிமைப்படுத்தும். நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? தமிழ் மொழியை பயிற்றுவிக்கும் ஆசிரியராக, நல் ஆசிரியராக தமிழ் தாய்மொழி பாலை ஊட்டும். தமிழ் மொழியை பயிற்றுவிக்கும் ஆசிரியராக, நல் ஆசிரியராக தமிழ் தாய்மொழி பாலை ஊட்டும். நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? சில நேரங்களில் வன்மை செய்ய தூண்டும் குரோத செய்திகளை கண்டபொழுது, சில நேரங்களில் வன்மை செய்ய தூண்டும் குரோத செய்திகளை கண்டபொழுது, சில நேரங்களில் படித்த தகவல்களை அதிர்ச்சி உற அயர்ச்சி உற வைக்கும். சில நேரங்களில் படித்த தகவல்கள் அதிர்ச்சி உற அயர்ச்சி உற வைக்கும். சில நேரங்களில் நல்ல காதல் கள்ளக்காதல் என்ற செய்திகள் முகம் சுளிக்க செய்யும். சில நேரங்களில் நல்ல காதல் கள்ளக்காதல் என்ற செய்திகள் முகம் சுளிக்க செய்யும். விஷயங்களை வாசிக்க யோசிக்க வைக்கும். காதலில் என்ன நல்ல காதல் கள்ளக்காதல் என்று, காதலில் என்ன நல்ல காதல் கள்ளக்காதல் என்று, காதல் காதல் தானே. இப்படியாகத்தானே செதுக்கிடும் அறிவினை நாளிதழ்கள் நம்மை காண்கிறோம். இப்படியாகத்தானே செதுக்கிடும் அறிவினை நாளிதழ்கள் நம்மை காண்கிறோம். சுட சுட செய்திகளை சுவை கொன்றாமல், சுட சுட செய்திகளை சுவை கொன்றாமல் பரிமாறும் நாளிதழில் நமது கவிதையோ கட்டு கதைகளோ கட்டுரையோ நம் படமோ வந்துவிட்டால் துள்ளி குதிக்கும் மனதில் எத்தனை ஒளி பிரவாகம், துள்ளி குதிக்கும் மனதில் எத்தனை ஒளி ஒளி பிரவாகம். நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? அரசியலை சல்லி சல்லியாக பிரித்தி மேயும் தேநீர் கடை திண்டுகளில் உரையாடல்கள். அரசியலை சல்லி சல்லியாக பிரித்தி மேயும் தேநீர் கடை உரையாடல்கள். நவீன ஊடகங்கள் சமூக வலைதளங்கள் தராத விஷயங்களை ஊர்ஜிதப்படுத்தும் நம்பகத்தன்மை. நெஞ்சை பதற வைக்கும் நெகிழ வைக்கும் துண்டு செய்திகள் தலைப்பின் சுவாரஸ்யங்கள். நெஞ்சை பதற வைக்கும் நெகிழ வைக்கும் துண்டு செய்திகள் தலைப்பின் சுவாரஸ்யங்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கொலை தற்கொலைகள் நடுங்க வைக்கும் எரிச்சல் தரும். நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? அன்றாட வாசிக்கும் நாளிதழ்களை விடுமுறை தினத்தின் மறுநாள் வராத பொழுது வெறுமையாக்கும் அன்றைய தினத்தை. அன்றாடம் வாசிக்கும் நாளிதழ்களை விடுமுறை தினத்தின் மறுநாள் வராத பொழுது வெறுமையாக்கும் அன்றைய தினத்தை. நேரம் இருக்கோ இல்லையோ, படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, அன்றும் வாங்கி வைத்துக் கொள்ளும் தோரணை. நேரம் இருக்கோ இல்லையோ, படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, அன்றும் வாங்கி வைத்துக் கொள்ளும் தோரணை. ஆங்கில நாளிதழ்களில் இலக்கண பிழை என்று வாசித்து பாருங்கள் என்று அறிவுறுத்தப்படும் ஆற்றல் உண்டு நாளிதழ்களுக்கு. ஆங்கில நாளிதழ்களில் இலக்கண பிழை என்று வாசித்து பாருங்கள் என்று அறிவுறுத்தப்படும் ஆற்றல் உண்டு நாளிதழ்களுக்கு. சில நேரங்களில் நாளிதழ்கள் துடைக்கவோ அல்லவோ பொட்டலம் கட்டவோ என்று பயன்படுகிறது, பயணப்படுகிறது சிலருக்கு. அதுவும் மொழிவாரி நாளிதழ்கள் ஏற்ற இறக்கம் வேறு. நாளிதழ்கள் நம்மை என்ன செய்யும்? எத்தனை சொல்லுங்கள், நவீனத்துவம் பின்னவீனத்துவம் கையடக்கமாய் உலகத்தையே உற்று நோக்குகின்றோம். எத்தனை சொல்லுங்கள், நவீனத்துவம் பின்னவீனத்துவம் கையடக்கமாய் உலகத்தையே உற்று நோக்குகிறோம். ஒரு நாளிதழை எடுத்து படித்தபடியே தேநீர் அறிந்தபடியே மேயும் விழிகளில் நவரசங்களை காண்போம். ஒரு நாளிதழை எடுத்து படித்தபடியே தேநீர் அருந்தபடியே மேயும் விழிகளை நவரசங்களை காண்போம். வழங்கியிருக்கிறார்கள் நீதிமன்ற தீர்ப்புகள் நாளிதழின் செய்தி தகவல்களை கொண்டு. வழங்கியிருக்கிறார்கள் நீதிமன்ற தீர்ப்புகள் நாளிதழில் செய்தி தகவல்களை கொண்டு. பொட்டலம் மடக்கி வந்த செய்தித்தாள்கள், பொட்டலம் மடக்கி வந்த செய்தித்தாள்கள் தகவல்கள் துண்டு துண்டாய் படித்து சிரி சிரித்து அதிர்ச்சியான நாட்களும் உண்டு. குடிக்க கூடுமோ இல்லையோ நாளிதழ்கள் படிக்க சேர்ந்துவிடும் தேநீர் கடை மேஜைகள். குடிக்க கூடுமோ இல்லையோ நாளிதழ்கள் படிக்க சேர்ந்துவிடும் தேநீர் கடை மேஜைகள். ஏதாவது வாசித்தே ஆக வேண்டும் பழக்கப்பட்டவர்களுக்கு மக்கி போன நாளிதழ்களையும் வாசிப்பார்கள். ஏதாவது வாசித்தே ஆக வேண்டும் பழக்கப்பட்டவர்களுக்கு மக்கி போன நாளிதழ்களையும் வாசிப்பார்கள். புத்தக மதிப்புரை வரும் நாளிதழ்கள் வார்த்தைகள், புத்தக மதிப்புரை வரும் நாளிதழ்களின் வார்த்தைகள் படைப்பாளர்களுக்கு பெருமதிப்பு தரும். நாளிதழ்கள் நம்மை மயங்கச் செய்யும், கிறங்கச் செய்யும், அறிவார்ந்து யோசிக்க வைக்கும். நாளிதழ்கள் நம்மை மேம்படுத்தும், மேன்மைப்படுத்தும். செழிய அன்போடு செ.ச.பிரபு.
அப்பாடி, எல்லா நாளிதழ் உரிமையாளர்களும் இந்த கவிதையை கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், பெருந்தலைவர்களின், அரசியல்வாதிகளின், அறிஞர்களின், கவிஞர்களின் கூற்றுகளை படிக்க படிக்க வைத்து உணர வைக்கும், உத்வேகப்படுத்தும், ஊக்கம் தரும் நாளிதழ்கள். சந்தேகம் இல்லை கவிஞரே. அதுக்கப்புறம் ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்க, சில நேரங்களில் நல்ல காதல் கள்ள காதல் என்ற செய்திகள் முகம் சுளிக்க செய்யும் விஷயங்களை வாசிக்க, அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி செய்திகளை வாசிக்க யோசிக்க வைக்கும், தேவையா அந்த சமூகத்துக்கு அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். காதலில் என்ன நல்ல காதல் கள்ள காதல், காதல் காதல் தானே. இப்படியாகத்தானே அறிவினை நாளிதழ்கள் நம்மை காண்கிறோம். நவீன ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் தராத விஷயங்களை ஊர்ஜிதப்படுத்தும் நம்பகத்தன்மை, அது ரொம்ப முக்கியம். ஒரு செய்தி புரளி வந்து சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா நாளிதழ்கள்ல வரக்கூடிய செய்தி என்றைக்குமே தவறான செய்தியாக இருந்ததில்லை, இருக்க முடியாது என்பது பொதுவான ஒரு விதிமுறை அல்லது வரலாறு. என்ன ஒண்ணு சொல்லி முடிச்சாரு, அது நல்லா இருந்தது. நாளிதழ்கள் நம்மை மயங்க செய்யும், கிறங்க செய்யும், அறிவார்ந்து யோசிக்க வைக்கும். நாளிதழ்கள் தான் நம்மை மேம்படுத்தும், மேன்மைப்படுத்தும். ரைட்டு.